உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பாரதி மயில் வாகனம். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவுக்கு நாமல் பகிரங்க சவால். இன்று முதல் புதிய பொறுப்புகளை தன்வசப்படுத்திய ஜனாதிபதி அரச ஊழியர்களுக்கு வழங்கிய அதிரடி உத்தரவு. வாழைப்பழம் தொண்டையில் சிக்கி வயோதிபர் உயிரிழப்பு. யாழில் பெரும் வழிப்பறி. காணியை விற்றுவிட்டு சென்றவரிடம் வீதியில் வைத்து 1 கோடி ரூபாய் பணம் கொள்ளை. கெஹலியவுக்கு எதிரான வழக்கு குறித்து நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. கனடாவிலிருந்து புகலிட கோரிக்கையாளர்களை வெளியேற்றுங்கள், வலுக்கும் கோரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
ராஜபக்சர்களின் ஆட்சி காலத்தில் உகண்டா உள்ளிட்ட நாடுகளில் பில்லியன் கணக்கிலான டொலரை பதுக்கி வைத்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலங்களில் வெளியிட்ட குற்றச்சாட்டுகளை நிரூபித்து காட்டுமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சவால் விடுத்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்தின் போது அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட கருத்து ஒன்றை தமது எக்ஸ் தளத்தில் காணொலியாக பதிவேற்றி குறித்த சவாலை விடுத்துள்ளார். தமது குடும்பம் நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக ஜனாதிபதி உள்ளிட்ட அவரது தரப்பினர் பல வருட காலமாக குற்றம் சுமத்தி வருவதாகவும் நாமல் கூறியுள்ளார். அந்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கும் காலம் தற்போது நெருங்கியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரச சேவையை உருவாக்க தம்மை அர்ப்பணிக்கும் அரச ஊழியர்களுக்காக தாம் துணை நிற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மக்களுக்காக பாடுபடும் அரசு அதிகாரிகள் அரசியல் பழிவாங்கல்களுக்கு முகம் கொடுக்கும் நிலை இதுவரை காலமும் இருந்தபோதும் அந்த சம்பிரதாயம் இனிமேலும் நடக்காது என்றும் அவர் கூறினார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்தொழில் மற்றும் நேரியல் வளங்கள் அமைச்சராக இன்று காலை கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு கூறினார். விவசாய அமைச்சின் தற்போதைய நிலைமை மற்றும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் அமைச்சின் உயர் அதிகாரிகளுடன் விரிவாக கலந்துரையாடினார். கிராமிய வறுமையை ஒழிப்பதற்காக விவசாய அமைச்சிற்கு வழங்கப்பட்டுள்ள பங்களிப்பு மகத்தானது. அரசு அதிகாரிகளின் செயற்பாடுகளுக்கு அமைவாகவே வறுமை ஒழிக்கப்படுமா இல்லையா என்பது தீர்மானமாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் புதிய அரசியல் சம்பிரதாயம் மற்றும் பழைய அரசியல் கலாசாரத்திற்கு எதிரான எதிர்ப்பு, பிரஜைகள் எதிர்நோக்கும் பொருளாதார பிரச்சினைகள், அரசு சேவையின் செயற்பாடு தொடர்பான பிரச்சினைகளின் அதிருப்தி போன்றன தாக்கம் செலுத்தியதாகவும் அவர் கூறினார். எனவே வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரசு சேவையை உருவாக்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி, பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னால் மோசடி மற்றும் ஊழல் இருப்பதாக மக்கள் நம்புவதாகவும் அதனை தடுப்பதற்காகவே இந்த முறை மக்கள் ஆணை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரச கட்டமைப்பு முழுவதும் பரவியுள்ள பாரிய மோசடிகள் மற்றும் ஊழலை தடுத்து நிறுத்துவதற்கு மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காப்பாற்றுவதாகவும் அரச ஊழியர்கள் தமது பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பலாங்கொட வெலிகபல பிரதேசத்தில் வாழைப்பழம் தொண்டையில் சிக்கியதில் 74 வயதுடைய முதியவர் பியதாச உயிரிழந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அவர் உட்கொண்ட வாழைப்பழத்தில் ஒரு துண்டு தொண்டையில் சிக்கியதன் காரணமாக அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தமை பிரேத பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் தனது கணவர் உணவு உட்கொண்ட பிறகு வாழைப்பழம் சாப்பிட்டார். அதற்கு பிறகு மூச்சு விடுவதில் சிரமப்பட்டார். அயலவர்களின் உதவியோடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் வைத்தியர்கள் தெரிவித்ததாகவும் அவரது மனைவி கூறியுள்ளார். யாழில் தனது சொந்த காணியை விற்பனை செய்த வெளிநாட்டவர் ஒருவரின் பணமானது கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. தனது காணியை விற்றுவிட்டு அந்த பணத்தினை எடுத்து சென்ற வேளை இவ்வாறு கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கொள்ளை சம்பவமானது நேற்றிரவு 7 மணி அளவில் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்குவேலி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது 1,08,00,000 ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட நபர் மேற்கொண்ட முறைப்பாட்டிற்கமைய மானிப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல மற்றும் அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஆகியோருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் நவம்பர் மாதம் 29ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவினை பிறப்பித்துள்ளது. குறித்த வழக்கானது இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிஷங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல நீதிமன்றில் முன்னிலையாகினார். இதேவேளை முன்னாள் அமைச்சர் கெஹெலிய மற்றும் அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஜெயபதி ஹீன்கெந்த ஆகியோருக்கு எதிராக 2000 கோடி ரூபாவை செலுத்தி அரசாங்கத்திற்கு நஷ்டம் ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் இந்த ஆணைக்குழு குறித்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது. கனடிய அரசு புகலிட கோரிக்கையாளர்களில் பாதி பேரை வலுக்கட்டாயமாக வெளியேற்ற வேண்டும் என்று கியூபெக் மாகாண பிரீமியர் வலியுறுத்தியுள்ளார். கியூபெக் மாகாண பிரீமியரான பிரான்சிஸ் லெகட் கியூபெக் மாகாணத்தில் குடியமர்ந்தவர்கள் உட்பட புகலிட கோரிக்கையாளர்களில் பாதி பேரை பெடரல் அரசு வலுக்கட்டாயமாக வெளியேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தற்போது கியூபெக்கில் வாழ்ந்து வரும் அகதி நிலை பெற காத்திருப்பவர்களில் பாதி பேரை பிற மாகாணங்களுக்கு இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று அவர் கோரியுள்ளார். ஒரு ஆச்சரியமளிக்கும் விடயம் என்னவெனில், வழக்கமாக புலம்பெயர்தலுக்கு எதிராக கருத்து கூறும் புலம்பெயர்தல் துறை அமைச்சரான மார்க் மில்லரே கியூபெக் மாகாண பிரீமியரான லெகட்டின் கருத்தை விமர்சித்துள்ளார். கியூபெக் மாகாண பிரீமியரின் கருத்துக்கள் மனித தன்மையற்றவை, அர்த்தமற்றவை என்று அவர் மேலும் கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவுக்கு நாமல் பகிரங்க சவால். இன்று முதல் புதிய பொறுப்புகளை தன்வசப்படுத்திய ஜனாதிபதி அரச ஊழியர்களுக்கு வழங்கிய அதிரடி உத்தரவு.
வாழைப்பழம் தொண்டையில் சிக்கி வயோதிபர் உயிரிழப்பு. யாழில் பெரும் வழிப்பறி. காணியை விற்றுவிட்டு சென்றவரிடம் வீதியில் வைத்து 1 கோடி ரூபாய் பணம் கொள்ளை. கெஹலியவுக்கு எதிரான வழக்கு குறித்து நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. கனடாவிலிருந்து புகலிட கோரிக்கையாளர்களை வெளியேற்றுங்கள், வலுக்கும் கோரிக்கை. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.